உங்களுக்கு அலாவுதீன் அற்புத விளக்கு கதை ஞாபகம் இருக்கா? விளக்க தேய்ச்சதும் ஒரு பூதம் வெளியே வந்து உங்கள் விருப்பம் என் கட்டளைன்னு சொல்லும். நாம கேட்ட கதைகள்ல மூணு வரம்னு ஒரு கணக்கு இருக்கும். ஆனா அதோட மூல கதையில வரங்களுக்கு எல்லையே இல்லையாம். நாம இன்னைக்கு பேச போற விஷயத்துக்கும் இந்த கதைக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. நீங்க எங்களுக்கு அனுப்பின இந்த குறிப்புகள்ல ஈர்ப்பு விதி, அதாவது Law of Attraction மற்றும் படைப்பு செயல்முறை பத்தி நிறைய தகவல்கள் இருக்கு. இதோட நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரங்கள்ல இருக்கிற விஷயங்களை அலசி ஆராய்ந்து நம்ம விருப்பங்களை நிறைவேத்திக்க ஒரு எளிய மூன்று படி செயல்முறைய புரிஞ்சுக்கிறது தான். சரி, இதுக்குள்ள முழுசா இறங்கி பாப்போமா?
கண்டிப்பா. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த குறிப்புகளின்படி அந்த அலாவுதீன் கதையில வர்ற பூதம் மாதிரி தான் இந்த ஈர்ப்பு விதியும் செயல்படுதாம். அது ஒரு தனிப்பட்ட சக்தி இல்ல, ஆனா பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை விதி, புவியீர்ப்பு மாதிரி. அது சரி தவறுன்னு பார்க்காது, நல்லது கெட்டதுன்னு யோசிக்காது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன உணர்றீங்க, என்ன பேசுறீங்கன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் கவனிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க எதை பத்தி அதிகமா நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வேணும்னு எடுத்துக்கிட்டு அதை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஆதாரங்கள் சொல்லுது. நீங்க தான் எஜமானர். அந்த விதி உங்களுக்கு சேவை செய்ய காத்துட்டு இருக்கு.
ஓ, நாம தான் நம்ம வாழ்க்கை வழுக்கறைய எழுதுறோம்னு சொல்றீங்க. இந்த ஆதாரங்கள்ல ஒரு படைப்பு செயல்முறைய மூன்று படிகளா பிரிச்சிருக்காங்க. கேள், நம்பு மற்றும் பெறு. முத படியிலிருந்து ஆரம்பிக்கலாம். படி ஒன்று, கேள். பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு கட்டளை போடுறது. இது கேட்க ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா இதுல ஏதாவது நுணுக்கம் இருக்கா? சும்மா மனசுல நினைச்சா போதுமா?
இதுதான் முக்கியமான இடம். சும்மா நினைச்சா மட்டும் போதாது. உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல நீங்க கிறிஸ்டலா தெளிவா இருக்கணும். பாப் ப்ராக்டர்னு ஒரு ஆசிரியர் சொல்ற ஒரு அருமையான வழிமுறை இதுல இருக்கு. ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நிகழ்காலத்துல எழுதணும். உதாரணத்துக்கு, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாவும் நன்றியோடவும் இருக்கேன் ஏன்னா அப்படின்னு ஆரம்பிச்சு உங்க வாழ்க்கைய ஒவ்வொரு விஷயத்திலும் எப்படி இருக்கணும்னு விளக்கமா எழுதணும்.
இது ஏன் இவ்ளோ முக்கியம்? தெளிவா இல்லைன்னா என்ன ஆகும்?
யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் எனக்கு சாப்பாடு வேணும்னு மட்டும் சொன்னா சர்வர் குழம்பி போயிடுவார் இல்லையா? அது மாதிரி தான் நீங்க தெளிவா இல்லாதப்போ பிரபஞ்சத்துக்கு ஒரு, என்ன சொல்றது, ஒரு கலவையான சிக்னல் அனுப்புறீங்க.
கலவையான சிக்னலா?
ஆமா, எனக்கு நிறைய பணம் வேணும், ஆனா கடன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு ஒரே நேரத்துல நினைச்சா நீங்க பணத்தையும் ஈர்க்கிறீங்க, கடன் தொல்லையும் ஈர்க்கிறீங்க. முடிவுல ஒரு குழப்பமான நிலைமை தான் உருவாகும். அதனால டாக்டர் ஜோவிட்டல் சொல்ற மாதிரி பிரபஞ்சத்தை ஒரு பெரிய கேட்லாக் மாதிரி பாருங்க. அதை புரட்டி பார்த்து எனக்கு இந்த அனுபவம் வேணும், இந்த கார் வேணும், இந்த உறவு வேணும்னு தெளிவா ஆர்டர் பண்ணுங்க.
இந்த கேட்டலாக் உதாரணம் நல்லா புரியுது. நாம ஆன்லைன்ல ஒரு பொருள் ஆர்டர் பண்ணா அது வருமானு சந்தேகப்பட்டு திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டோம். ஒரு தடவை ஆர்டர் பண்ணா போதும், அது வரும்னு நம்புவோம். அது மாதிரி தான் இதுவும், இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க.
ஒரு தடவை மனசார தெளிவா கேட்டா போதும். நீங்க உங்க மனசுல ஒரு முடிவுக்கு வந்த அந்த நொடியே நீங்க கேட்டுட்டீங்க. திரும்ப திரும்ப கேட்கறது உங்களுக்கு அது மேல நம்பிக்கை இல்லைங்கிறத தான் காட்டும்.
சரி, நமக்கு என்ன வேணும்னு தெளிவா கேட்டுட்டோம். இதுவே பலருக்கும் ஒரு பெரிய சவால். ஆனா ஒரு வழியா அதை செஞ்சுட்டோம்னு வச்சுப்போம். அடுத்ததா நம்புன்னு சொல்றீங்க. இங்கதான் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது. கண்ணுல பார்க்காத ஒரு விஷயத்த, அதுவும் ஏற்கனவே நம்மகிட்ட இருக்குன்னு எப்படி முழுசா நம்புறது? இதுதான் இருக்கிறதே கஷ்டமான படி மாதிரி தெரியுதே.
ஆமா, இதுதான் இந்த செயல்முறையோட இதயம்னு சொல்லலாம். படி இரண்டு, நம்பு. அதாவது கண்ணுக்கு தெரியாததை நம்பணும். நீங்க கேட்ட அந்த கணமே அது உங்களுடையதுன்னு நீங்க முழுமையா உணரணும். ஒரு விடுமுறைக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டா நீங்க இன்னும் அந்த இடத்துக்கு போலனாலும் அந்த பயணம் உறுதி ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை.
பெரிய கனவு. உதாரணத்துக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம். ஆனா பேங்க்ல பணமே இல்ல. இந்த சூழ்நிலையில அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்குன்னு எப்படி நம்புறது? இது ஒரு விதமான சுய ஏமாற்று வேலை மாதிரி இல்லையா?
அருமையான கேள்வி. இந்த ஆதாரங்கள் சொல்ற பதில் ஒரு குழந்தைய போல நடித்து பார்ப்பது மூலமா தொடங்கலாம். இது வெறும் பாசாங்கு இல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் நுட்பம். உங்க மூளைய ஒரு புதிய யதார்த்தத்துக்கு பழக்கப்படுத்துறீங்க. நீங்க தொடர்ந்து ஒரு விஷயத்தை உணர்வுபூர்வமாக சிந்திக்கும் போது உங்க மூளை அதை உண்மையான அனுபவத்திலிருந்து பெருசா வேறுபடுத்தி பார்க்காது. நீங்க அப்படி நடந்துக்க, பேச, சிந்திக்க ஆரம்பிக்கும் போது பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி மாதிரி செயல்பட்டு உங்களுடைய ஆதிக்க எண்ணங்களை உங்க யதார்த்தத்துல பிரதிபலிக்கும். அதாவது நாள் முழுக்க உங்க மனசுல எந்த எண்ணம் திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கோ அதுதான் பிரபஞ்சத்துக்கு போற சிக்னல்.
அப்போ எப்படி நடக்க போகுதுங்கிற கவலைய முழுசா விட்டுடணும்னு சொல்றீங்க. இதுவும் ஒரு பெரிய சவால். ஏன்னா நம்ம மனசு இயல்பாகவே இதுக்கு எங்க வழி இருக்குன்னு தான் யோசிக்கும்.
உண்மைதான். பலரும் தங்களுக்கு ஒரு விஷயம் எப்படி நடக்கும்னு தெரியாததால அதை ஆசைப்படுறதுக்கே தங்களை அனுமதிக்கிறது இல்ல. ஆனா இந்த குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, எப்படிங்கிறது உங்க வேலை இல்ல, அது பிரபஞ்சத்தோட வேலை. வரலாறுல எதையாவது பெருசா சாதிச்சவங்களை எடுத்து பாருங்க. அவங்க யாருக்குமே ஆரம்பத்துல அது எப்படி செய்ய போறோம்னு முழுசா தெரிஞ்சிருக்காது. ஆனா அதை செய்ய போறோங்கிற நம்பிக்கை மட்டும் உறுதியா அங்க இருக்கும். உங்க வேலை கேட்கறதும் அது கிடைச்சிடுச்சுன்னு நம்புறதும் மட்டும்தான். வழிகள் தானா திறக்கும்.
ஓகே, நாம கேட்டுட்டோம், நம்புறதுக்கும் முயற்சி பண்றோம். இப்போ இறுதி படிக்கு வருவோம். படி மூணு, பெறு. இதை எப்படி செய்யறது? சும்மா உட்கார்ந்து இருந்தா போதுமா?
இங்கதான் ஒரு சின்ன ஆச்சரியம் இருக்கு. பெறுவதற்கான செயல்பாடு ரொம்ப எளிமையானது. நல்லா உணரணும், அவ்வளவுதான்.
என்னது, நல்லா உணர்றதா? இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நீங்க ஆசைப்பட்ட பொருள் உங்க கைக்கு வந்தா எப்படி உணர்வீங்களோ அந்த உணர்வை இப்போதே நீங்க உணர ஆரம்பிக்கணும். மகிழ்ச்சி, அன்பு, நன்றி உணர்வு, இந்த மாதிரி நேர்மறையான உணர்வுகள்ல இருக்கும்போது நீங்க பெறுவதற்கான சரியான அலைவரிசைக்கு வரீங்க. இதை ஒரு ரேடியோ ஸ்டேஷனை டியூன் பண்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். நீங்க சோகமா கவலையா உணரும்போது சோகமான பாடல்கள் வர்ற ஒரு ஸ்டேஷன்ல இருக்கீங்க. நீங்க சந்தோஷமா நன்றியோட உணரும்போது உங்களுக்கு வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்கிற ஸ்டேஷனுக்கு மாறிடுறீங்க.
நான் இப்போது பெறுகிறேன், என் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் இப்போது பெறுகிறேன் அப்படின்னு சொல்லி அதை உணர்வது இந்த நிலைக்கு வரத்துக்கான ஒரு வேகமான வழின்னு இந்த குறிப்புகள்ல இருக்கு.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஊக்கமளிக்கப்பட்ட செயல்னு ஒன்னு இருக்குன்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ செயல் தேவையில்லையா, இல்ல தேவைப்படுமா? ஊக்கமளிக்கப்பட்ட செயல் எது, சோம்பேறித்தனம் எதுன்னு எப்படி பிரிச்சு பாக்குறது? சில சமயம் ஒரு வேலைய செய்ய பிடிக்காம இன்னும் எனக்கு உத்வேகம் வரலன்னு சொல்லி தள்ளி போட வாய்ப்பு இருக்கே. இந்த ஆதாரங்கள் இத பத்தி ஏதாவது சொல்லுதா?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நிச்சயம் செயல் தேவைப்படலாம். ஆனா அது எப்படிப்பட்ட செயலா இருக்கணுங்கிறது தான் விஷயம். ஊக்கமளிக்கப்பட்ட செயல்ங்கிறது நீங்க ஒரு விஷயத்தை பெற போறீங்கங்கிற நம்பிக்கையிலிருந்து இயல்பா வர்றது. அது ஒரு வேலையா தெரியாது, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு வேகமா போற ஆத்துல நீரோட்டத்தோட சேர்ந்து நீந்துற மாதிரி ரொம்ப சுலபமா இருக்கும். ஆனா நீங்க ஒரு விஷயத்தை கட்டாயப்படுத்தி போராடி நடக்க வைக்க முயற்சி பண்ணா அது நீரோட்டத்துக்கு எதிரா நீந்துற மாதிரி ரொம்ப கஷ்டமா சோர்வா இருக்கும். அந்த உணர்வு தான் வித்தியாசம். உத்வேகம் வர்றப்போ ஒரு விஷயத்தை செய்யும்போது அது உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். கட்டாயப்படுத்தி செய்யும்போது அது உங்க சக்தியை உறிஞ்சிடும்.
அப்போ இதையெல்லாம் நிஜ வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? ஒரு நடைமுறை உதாரணம் பார்க்கலாம். இந்த குறிப்புகள்ல உடல் எடையை குறைக்கிறது பத்தி ஒரு நல்ல உதாரணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா, பொதுவா மக்கள் நான் எடையை குறைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த விதிப்படி எடையை குறைப்பது மேல கவனம் வச்சா நீங்க தொடர்ந்து எடையை குறைக்க வேண்டிய சூழலை தான் இருப்பீங்க. ஏன்னா உங்க கவனம் குறைக்க வேண்டிய எடை மேல இருக்கு. அதுக்கு பதிலா உங்க சரியான எடை மேல கவனம் செலுத்தணும்.
அப்போ இது நாம நம்ம கிட்ட பேசிக்கிற மொழிய பற்றியது. எனக்கு பத்து கிலோ குறையணும்னு சொல்றதுக்கு பதிலா நான் என்னோட சரியான எடையில ஆரோக்கியமா சக்தியோட இருக்கேன்னு நினைச்சுக்கணும். இது மொத்த உணர்வையும் மாத்துது இல்லையா?
முற்றிலும். இந்த ஆதாரங்களின்படி உணவு மட்டுமே எடை கூட காரணம் இல்ல. இந்த உணவை சாப்பிட்டா குண்டாயிடுவோன்னு நீங்க நினைக்கிற அந்த எண்ணம் தான் உண்மையான காரணம். உங்க சரியான எடையில நீங்க எப்படி இருப்பீங்கன்னு கற்பனை பண்ணி அந்த உணர்வை இப்பவே கொண்டு வரணும். இப்போ இருக்கிற உங்க உடலை வெறுத்தா நீங்க விரும்புற உடலை ஈர்க்க முடியாது. உங்க உடலோட ஒவ்வொரு அங்குலத்தையும் பாராட்டி நன்றியோட ஏத்துக்கணும்.
இந்த விதி உண்மையிலேயே வேலை செய்தாலி சோகச்சு பார்க்க சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலான்னு கூட இந்த குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அதுதான் நம்பிக்கையை வளர்க்க சிறந்த வழி. ஒரு கப் காஃபி குடிக்கணும்னு ஆசைப்படுறது, இல்ல பார்க்கிங் செய்ய ஒரு இடம் கிடைக்கணும்னு நினைக்கிறது மாதிரி சின்ன விஷயங்கள்ல இதை முயற்சி செய்யலாம். டேவிட் ஷிர்மர்ங்கிற ஒரு பயிற்சியாளர் தனக்கு ஒரு பார்க்கிங் இடம் வேணும்னு தொண்ணூத்தி ஐந்து சதவீத நேரம் மனசுல காட்சிப்படுத்துவதன் மூலமாவே அதை அடைவதா சொல்றார்.
இதுல ஒரு இளைஞனை பற்றிய கதை கூட ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட மாதிரி இறகு வேணும்னு கற்பனை பண்ணிருக்கான்.
ஆமா, அவன் ஒரு தனித்துவமான நீல நிற நுனியுடைய ஒரு இறக மனசுல கற்பனை செஞ்சிருக்கான். ரெண்டு நாள் கழிச்சு நியூயார்க் நகரத்தோட ஒரு உயரமான கட்டிடத்துக்குள்ள நுழையும் போது அவன் கற்பனை செஞ்ச அதே இறகு வேற எங்கேயும் இல்ல, சரியா அவனோட கால் கிட்ட காத்துல மிதந்து வந்து விழுந்திருக்கு. நியூயார்க் மாதிரி ஒரு கான்கிரீட் காட்டுக்குள்ள இது நடக்கிறது ஆச்சரியம் இல்லையா? இந்த மாதிரி சின்ன சின்ன வெற்றிகள் தான் பெரிய விஷயங்கள் மேல அசைக்க முடியாத நம்பிக்கையை உருவாக்கும்.
இந்த மூன்று படி செயல்முறைக்கு இன்னும் வலு சேர்க்க இந்த குறிப்புகள்ல ரெண்டு சக்தி வாய்ந்த கருவிகளை பத்தி பேசுறாங்க. நன்றி மற்றும் காட்சிப்படுத்துதல். முதல்ல நன்றியுணர்வை பார்ப்போம். அது ஏன் இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா நன்றி உணர்வு உங்க ஒட்டுமொத்த ஆற்றலையும் உடனடியாக மாத்தக்கூடிய ஒரு கருவி. நாம பெரும்பாலும் நம்மகிட்ட இல்லாத விஷயங்களை பத்தி தான் குறப்பட்டுக்குவோம். ஆனா நன்றி உணர்வு நம்மகிட்ட இருக்கிற ஏற்கனவே நல்ல விஷயங்கள் மேல கவனத்தை திருப்பும். நீங்க எதற்கு நன்றியோட இருக்கீங்களோ அந்த மாதிரி அதிகமான விஷயங்களை உங்க வாழ்க்கையில ஈர்ப்பீங்க. ஜேம்ஸ் ரே என்ற ஆசிரியர் தினமும் காலையில எழுந்ததும் தன்னோட கால்கள் தரைய தொட்டதும் முதல் வேலையா நன்றின்னு சொல்றத வழக்கமா வச்சிருக்காராம்.
லீ ப்ரோவர் என்பவரோட நன்றி உணர்வு கல் கதை கூட ரொம்ப எளிமையா ஆனா சக்தி வாய்ந்ததா இருக்கு.
ஆமா, அவர் ஒரு சின்ன கூழாங்கல்ல எடுத்து தன் பாக்கெட்ல வச்சுக்குவார். ஒவ்வொரு தடவையும் அந்த கல்லை தொடும்போதும் அவர் எதுக்கெல்லாம் நன்றியோட இருக்காரோ அதுல ஏதாவது ஒண்ணு நினைச்சு பாப்பாரு. இந்த சின்ன பழக்கம் அவர் வாழ்க்கையில பெரிய அதிசயங்களை நிகழ்த்துச்சுன்னு சொல்றார். இது நாள் முழுக்க நம்ம கவனத்தை நேர்மறையா வச்சுக்க உதவுற ஒரு அருமையான வழி.
சரி, அடுத்த கருவிக்கு வருவோம். காட்சிப்படுத்துதல். இது வெறும் பகல் கனவு காண்ற மாதிரி தானே, இதுக்கு ஏன் இவ்ளோ சக்தி இருக்குன்னு சொல்றாங்க?
இது வெறும் பகல் கனவு இல்ல. நீங்க விரும்புற ஒரு விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரி உங்க மனசுல தெளிவான படங்களை உருவாக்கும் போது அது கிடைச்சா என்ன உணர்வுகள் வருமோ அந்த உணர்வுகளையும் நீங்க உருவாக்குறீங்க. இங்கதான் அந்த மேஜிக் நடக்குது. ஒலிம்பிக் வீரர்கள் மத்தியில பயன்படுத்தப்பட்ட விஷுவல் மோட்டார் ஒத்திகை இதுக்கு ஒரு சிறந்த அறிவியல் உதாரணம். தடகள வீரர்கள் ஓட்டப்பந்தயத்தை மனக்கண்ணுல ஓடி பார்க்கும்போது அவங்க உண்மையிலே ஓடும்போது எந்த தசைகள் செயல்படுமோ அதே தசைகள் அதே வரிசையில செயல்படுறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா நீங்க உண்மையிலே ஒரு விஷயத்தை செய்றீங்களா இல்ல கற்பனை பண்றீங்களான்னு உங்க மூளையால வேறுபடுத்தி பார்க்க முடியாது.
அப்போ மனசுல ஒரு படத்தை உருவாக்குறது நிஜத்துல அதை உருவாக்குறதுக்கான முதல் படி. ஜான் அசராஃப் என்பவரோட பார்வைக்குழு கதை இதுக்கு ஒரு திகைப்பூட்டும் உதாரணம்.
ஆமா, அது ஒரு அற்புதமான கதை. அவர் தனக்கு வேணுங்கிற விஷயங்களோட படங்களை ஒரு போர்டுல ஒட்டி வச்சிருந்தார். அதுல அவரோட கனவு இல்லத்தோட படமும் இருந்துச்சு. அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பல இடமாற்றங்களுக்கு பிறகு கலிபோர்னியால ஒரு வீடு வாங்கி அதுல குடியேறினார். ஒரு நாள் அவரோட பையன் பழைய பெட்டிகளை திறந்து பார்க்கும்போது அந்த விஷன் போர்டை எடுத்துட்டு வந்திருக்கான். ஜான் அஸ்ராஃப் அதை பார்த்தப்போ திகைச்சு போயிட்டார். ஏன்னா அவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒட்டின படத்துல இருந்த அதே வீடு தான் அவர் அப்போ வாழ்ந்துட்டு இருந்த வீடு. ஒரு சின்ன அம்சம் கூட மாறாம அப்படியே இருந்திருக்கு.
என்ன சொல்றீங்க? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டின படத்துல இருந்த அதே வீடுன்னா நம்பவே முடியல.
இது தற்செயலா நடந்ததா இல்ல உண்மையிலே அந்த விஷன் போர்டுக்கு சக்தி இருந்ததான்னு யோசிக்க வைக்குது. ஒருவேளை அந்த படத்தை பார்த்ததால அவர் ஆழ் மனசுல அந்த மாதிரி ஒரு வீட்டை தேடினாரா, இல்ல பிரபஞ்சம் அதை கொண்டு வந்து கொடுத்ததா? ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி இது. எப்படி இருந்தாலும் முடிவு ஒண்ணுதான்.
அதுதான் விஷயம். காரணம் எதுவா இருந்தாலும் அந்த கருவி வேலை செஞ்சிருக்கு.
சரி, இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆதாரங்களை வச்சு சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம வாழ்க்கைய உருவாக்குறதுங்கிறது அந்த அலாவுதீன் பூதத்துக்கிட்ட கட்டளையிடுற மாதிரி தான். மூணு படிகளை சரியா செய்யணும். ஒன்னு, கேள். உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல சந்தேகமே இல்லாம தெளிவா இருங்க. ரெண்டு, நம்பு. அது ஏற்கனவே உங்களுடையதுன்னு முழுசா நம்புங்க. எப்படிங்கிற கவலைய விட்டுடுங்க. மூணு, பெறு. அத பெறுவதற்கான சரியான உணர்வு நிலைக்கு, அதாவது நல்ல மனநிலைக்கு வாங்க. நன்றி உணர்வு, காட்சிப்படுத்துதல் மாதிரியான கருவிகள் இந்த பயணத்தை இன்னும் வேகமாக்கும்.
சரியா சொன்னீங்க. இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு ஆழமான கருத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நெவில் கோடார்ட் என்ற ஒரு ஆசிரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே திருத்தத்தின் கத்திரிக்கோள்னு ஒரு செயல்முறையை சொல்லி கொடுத்திருக்கார்.
திருத்தத்தின் கத்திரிக்கோலா? அது என்னது?
ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னிக்கு நடந்த நிகழ்வுகளை உங்க மனக்கண்ணுல ஒரு தடவை ஓட்டி பாருங்க. ஏதாவது ஒரு நிகழ்வு, ஒரு உரையாடல் நீங்க விரும்பின மாதிரி நடக்கலைன்னா அதை அப்படியே ஏத்துக்காம உங்க மனசுக்குள்ளேயே அதை நீங்க எப்படி நடந்திருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படி மாத்தி கற்பனை பண்ணுங்க. அந்த உரையாடலை நீங்க விரும்பின மாதிரி திரும்ப நடத்துங்க. அந்த நிகழ்வை உங்களுக்கு சாதகமா மாத்தி கற்பனை செய்யுங்க.
அட, இது வித்தியாசமா இருக்கே. முடிஞ்சு போன விஷயத்த மனசுல மாத்துறதால என்ன ஆக போகுது?
இந்த ஆதாரங்களின்படி அப்படி செய்யறது மூலமா அன்னைக்கு உருவான எதிர்மறையான அலைவரிசையை நீங்க சுத்தம் செஞ்சுட்டு நாளைக்கு ஒரு புதிய நேர்மறையான சிக்னலை அனுப்புறீங்க. உங்க கடந்த கால நினைவுகள் உங்க எதிர்காலத்தை உருவாக்க கூடாது. நீங்க தான் உங்க எதிர்காலத்துக்கான படங்களை உருவாக்கணும். உங்க மனசுல இருக்கிற படங்களை மாத்துறதுக்கு எப்பவுமே காலம் கடந்து போகாது. அப்போ உங்களுக்கு நாங்க விட்டு செல்லும் கேள்வி இதுதான். உங்க கடந்த காலத்தை ஒரு பதிவாக மட்டும் பார்க்காம உங்க எதிர்காலத்தை செதுக்குற ஒரு கருவியா நீங்க பயன்படுத்த தயாரா? யோசிச்சு பாருங்க.